பாபிலோன் மெசொப்பொத்தாமியாவின் புராண நகரம், நவீன ஈராக்கில் யூப்ரடீஸ் நதியின் வளமான கரைகளில் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு முக்கியத்துவம் பெற்றது. இது கடவுள்களின் வாயில் என்று பொருள்படும் பெயர் பழமையான உலகின் கலாச்சார, அரசியல் மற்றும் மத மையமாக இருந்த முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கிறது. கிமு 18ஆம் நூற்றாண்டில் ஹம்முராபி மன்னரின் கீழ் பாபிலோன் ஒரு பெரிய பேரரசின் தலைநகரமாக மாறியது. ஹம்முராபியின் பிரபலமான சட்டக் கோட்பாடு முதன்மையான எழுத்து சட்ட அமைப்புகளில் ஒன்றாக பாபிலோனை ஒழுங்கு மற்றும் ஆட்சி மையமாக நிறுவியது. ஆனால் கிமு 6ஆம் நூற்றாண்டில் நெபுகத்நேசர் ஆட்சியின் போது பாபிலோன் தனது பொற்காலத்தை அடைந்தது. நெபுகத்நேசர் நகரத்தை பழமையான உலகின் அதிசயமாக மாற்றினார். இஷ்டார் வாயில் நீல நிற டைல்களும் பொன் விலங்கு வடிவங்களும் அலங்கரிக்கப்பட்டு பேரழகும் செழிப்பும் கொண்ட நகரத்திற்கு வரவேற்றது. நகரத்தின் மேல் உயர்ந்து நின்றது சிகுராட், சிலரால் பைபிளில் கூறப்படும் பாபேல் கோபுரத்திற்கான ஊக்கமாக கருதப்பட்டது. மற்றும் நிச்சயமாக புகழ்பெற்ற தொங்கும் தோட்டங்கள், அவரது ராணியை மகிழ்விக்க கட்டப்பட்டதாக கூறப்படும் பொறியியல் மற்றும் அழகின் அற்புதம். அதன் பெருமையை பொருட்படுத்தாமல் பாபிலோன் கைப்பற்றப்பட்டு வீழ்ச்சியடைந்தது. கிமு 539இல் அது சைரஸ் மகா ஆட்சியில் பாரசீக பேரரசுக்கு வீழ்ந்தது. அதன் சுயாதீனத்தின் முடிவை குறிக்கிறது. அரை.